Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம நிறைய மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த மிளகு தக்காளி, அதாவது மணி தக்காளின்னு கூட இதை சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு வத்த குழம்புக்கு ஈக்குவலாக ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். டைஜஸ்டிவ்லேருந்து அப்புறம் ஸ்கின் கேர் வரைக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்கிறது பயங்கர சிம்பிள். அதுவும் இந்த குழம்பெல்லாம் நான் வந்து இன்றைக்கி இதை நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா நான் இதை மொதல் நாள் நைட்டே வச்சுடுவேன். அப்போ தான் இதனுடைய டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இதை முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ளீட்டாக நல்லெண்ணெயில் செய்யுங்க. அப்போ தாங்க பெனிஃபிட்ஸ் நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு 4-5 முந்திரி பருப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இறக்க போகிறப்ப ஒரு 4-5 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் ஜீரகம், மூணும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு. பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க. வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம அந்த ஆஞ்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா அந்த மிளகு தக்காளி, அந்த தக்காளியை வந்து நல்லா தண்ணியில் அலாசிட்டு அந்த பூண்டுலாம் செவந்ததுக்கப்புறம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே அதை மூடி வச்சிடணும். ஏன்னா இது படபட படபடன்னு வெடிக்கும். அது வெடிப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. வணங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக அரியாமல் குறுக்கால மட்டும் கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு அதையும் நல்லா வணக்கிடலாம். அதுக்கப்புறம் கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம அதுலேயே வரமிளகா வேறு போட்டிருக்கோம்.
அதோட மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன்,
அதோட கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நார்மல் வரமிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடியை நறுக்கி சேர்த்திக்கோங்க. அதுவும் நல்லா மசியணும். நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. எங்கள் வீட்டில் எப்போல்லாம் வந்து இந்த மணத்தக்காளி கீரை நாங்கள் பொரியல் பண்ணுறோமோ நெக்ஸ்ட் டேக்கு வந்து கண்டிப்பாக இந்த காயை போட்டு நாங்கள் குழம்பு வச்சுருவோம். ஏன்னா இந்த காயெல்லாம் தனியாக போய் கடையில் கேட்டால் கிடைக்காது. இந்த மாதிரி கீரையில் வரும்போதே நம்ம அதை ஆஞ்சி வச்சுட்டு நம்ம செஞ்சால் தான் உண்டு. அது இல்லாமல் இதில் ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இதை மிஸ் பண்ணவே கூடாதுன்னு நாங்கள் செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு அதையும் நம்ம கரைச்சி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த புளியினுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்குள்ளே அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ ஓரளவுக்கு பச்சை வாசமும் அடங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிடலாம். இப்போது உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு திருப்பி அதை மூடி வச்சுருங்க. எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரெட் சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வத்த குழம்பு, புளிக்குழம்புலாம் வச்ச உடனே சாப்பிட்றதுக்கும் அடுத்த நாள் வச்சுருந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நான் அதனாலேயே இதை வந்து மொதல் நாளே வச்சுருவேன் நைட்டு. அடுத்த நாள் மத்தியானத்துக்கு அப்போ தான் இது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய கீரையெல்லாம் வந்து வயிற்று புண்ணு இருக்குது இல்லை வாய்ப்புண்ணு அப்படின்னா அந்த கீரையை ஒரு 4-5 கீரை நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் அப்படியே வெறும் பச்சை கீரையை மென்று அந்த சாறை மட்டும் முழுங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்படி வந்து நம்மளால் பச்சை கீரையை மென்று முழுங்க முடியலனாலும் அதனுடைய சாறை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு மோரில் கலந்து கூட குடிக்கலாம், சீக்கிரமாகவே குணமாயிடும். சரி வாங்க, குழம்பு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு தட்கா பேனில் ஒரு 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கலந்ததை போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு 4 வரமிளகா, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா வணக்கிட்டு அதை அப்படியே கொதிச்சிட்ருக்க அந்த குழம்பு மேலேயே ஊற்றிட்டு நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழையை பொடி பொடி நறுக்கி போட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். நான் பயங்கர டேஸ்ட்டாக மணித்தக்காளி குழம்பு நம்ம வீட்டில் பிரமாதமாக ரெடி ஆகிருக்கு. இறக்கும் போது கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து பாருங்கள், அது இன்னும் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இதுக்கு வந்து சூடாக சாதத்தோட இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். சாதத்தோட ரெண்டு கரண்டி அந்த குழம்பு, வேணும்னா மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதோட 4 வடகம், அப்புறம் சைடிஷ் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வறுவல் அப்படியே பிசைஞ்சு அந்த வடகமும் உருளைக்கிழங்கு பொரியலையும் உள்ளே வச்சு சாப்பிட்டோன்னா அப்பா எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அண்ட் ட்ரஸ்ட் மீ, இந்த டேஸ்ட்டு அன்பிலீவபிளாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த குழம்ப கண்டிப்பாக ஒரு 4-5 நாள் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலேனா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 டேஸ் வரைக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது.
கண்டிப்பாக இதை ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.